ஓம் சாந்தி. தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு தலைமை பண்புகள் தேவை. தலைமை பண்புகள்ங்கும் பொழுது நமக்கு எல்லாருக்குமே நினைவுக்கு வருவது நல்ல ஒரு அதிகாரத்தன்மை அப்படிங்கிறது இயல்பாக வரும் நமக்கு. பிறரை நம்மோடு இருப்பவர்கள், நமக்கு கீழே இருப்பவர்கள், வேலை செய்பவர்கள், அவர்களை புரிந்து கொண்டு அவர்களை வழி நடத்தி அவர்களை வேலை செய்ய வைப்பது, மேலும் அவர்களுடைய சிறப்புத்தன்மைகள் என்னங்கிறத புரிந்து கொண்டு அதை செயலில் காரியத்தில் ஈடுபடுத்துவது, தொடர்ந்து அவர்களுக்கு ஊக்கம் உற்சாகத்தை கொடுத்து அவர்களை நன்கு வேலை செய்ய வைப்பது. ஸோ தன்னுடைய நலன், அவர்களுடைய நலன், மேலும் அந்த தொழிலுடைய நல்ல ஒரு மேன்மை, இதில் கவனம் வைத்து நல்ல ஒரு சமநிலையில் கொண்டு வருவது, இப்படி பல விதமான ஒரு பண்புகளை பற்றி நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம் தலைமை பண்புகளில். அதே நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு சூட்சமமான ஒரு பண்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, ஒன்று, தலைமையில் இருப்பவர்கள் அவர்கள் ஒரு விதத்தில் சேவாதாரிகள் என்றும் நாம் சொல்லலாம். ஏனென்றால் அவர்கள் பல பேருக்கு நன்மையை செய்கிறார்கள். பல பல தொழிலாளர்களுக்கு அவர்கள் வேலை வாய்ப்பு கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை மேம்பட செய்கின்றார்கள். ஒரு விதத்தில் அதுவும் ஒரு சேவைதான். அப்ப தலைமையில் இருப்பவர்கள் கட்டாயமாக எப்பொழுதுமே தன்னை சேவாதாரியாக புரிந்து கொள்ளுதல் ஒரு அற்புதமான ஒரு குணம். மேலும் சேவையில் இருப்பவர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான இன்னொரு பண்பு என்னவென்றால் சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது தான், பொறுமை அப்படிங்கிறது தான். எப்படி பாருங்க, குடும்பத்துல பெண்களுக்கு இயல்பாகவே பொதுவாக பெண்களுக்கு சகிப்புத்தன்மையும் பொறுமையும் இருக்கிறதுனால குடும்பத்தை நன்கு அவர்களால கட்டி காக்க முடிகின்றது. அப்போ தலைமை பண்புகள்ல முக்கியமான இந்த பண்புகள் சகிப்புத்தன்மை, பொறுமை. ஒரு முறை புத்தர் அவருடைய சீடர்களுக்கு அவர் பாடம் கற்பித்துக் கொண்டிருந்தார். தன்னுடைய சீடர்களை தயார் செய்து பல இடங்களுக்கு அந்த போதனைகளை பல மக்களுக்கு சேர்ப்பிப்பதற்காக அவர்களை தயார்படுத்தி கொண்டிருந்தார். ஒரு முறை ஒரு சீடனை அழைத்து அந்த சீடனை ஒரு ஊருக்கு அனுப்புறதுக்காக இருந்தார் சேவையில. அப்ப அந்த சீடனை கூப்பிட்டு சொன்னாரு, இது மாதிரி நீ உன்னை நான் ஒரு ஊருக்கு நான் அனுப்புறேன், அங்க போய் நீ இந்த போதனைகளை கூற வேண்டும்.
அங்க போய் போதனைகளை வந்து சொல்லும் பொழுது யாருமே நீ சொல்றத வந்து கேட்கவே இல்லை, மதிக்கவே இல்லை அப்படின்னா நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டார். அப்ப அந்த சீடன் வந்து சொன்னா, பரவாயில்லை, நான் மீண்டும் முயற்சி செய்வேன். கேட்கதானே மாட்டேங்கிறாங்க, நான் மீண்டும் முயற்சி செய்வேன். அவங்க ஒண்ணு என்னை திட்டலையே, மதிக்காமல் அவங்க இருக்கிறாங்க, அவ்வளவுதானே, அவங்க ஒன்றும் திட்டலையே. அப்ப அவர் வந்து சொல்றாரு, இல்லை உன்னை வந்து திட்டுறாங்கன்னே வச்சுக்கோ, உன்னை திட்டினார்கள் என்றால் என்ன செய்வாய் அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்த சீடன் வந்து சொல்றான், பரவாயில்லை, திட்டதானே செஞ்சாங்க, அவதூறா ஒன்றும் பேசலை இல்லையா? அப்ப அவர் புத்தர் சொல்றாரு, அவதூறாக உன்னை பேசுகிறார்கள் என்றால் என்ன செய்வாய்? அப்போ அந்த சீடன் வந்து சொன்னா, சரி அவதூறா பேசினாலும் என்னை ஒன்றும் அவங்க வந்து கன்னத்துல ஒன்றும் அறையலையே. அப்போ புத்தர் வந்து சொன்னாரு, உன்னை கன்னத்தில் அறைகிறார்கள், அப்ப என்ன செய்வாய்? அப்போ அந்த சீடன் வந்து சொன்னா, சரி கன்னத்துல தானே அரைஞ்சாங்க, அவங்க எதுவும் என்ன தடியெடுத்து ஒன்றும் அடிக்கலையே அப்படின்னு சொன்னான். அப்போ புத்தர் சொன்னார், உன்னை தடியெடுத்து அடிக்கிறாங்க, அப்ப என்ன பண்ணுவ? அப்ப அந்த சீடன் வந்து சொல்றான், சரி அடிச்சாலும் ஒன்றும் ரத்தம் வரலையேன்னு நான் நினைச்சுப்பேன். அப்ப அவர் சொல்ல, ரத்தம் வர்ற மாதிரி அடிக்கிறாங்க, அப்ப நீ என்ன பண்ணுவ? அப்ப அந்த வந்து சீடன் சொன்னா, சரி ரத்தம் வர்ற மாதிரி தானே அடிச்சாங்க, எனக்கு உயிர் ஒன்றும் போயிடலையே அப்படின்னு உடனே அப்போ புத்தர் வந்து சொன்னாரு, உனக்கு உயிரே போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அப்ப நீ என்ன பண்ணுவ அப்படின்னா, அப்ப அந்த சீடன் சொன்னா, எனக்கு முக்தி அளித்ததுக்காக அவனுக்கு நான் நன்றி சொல்வேன் அப்படின்னு சொன்னானா. அப்போ புத்தர் வந்து சொன்னாரா, சரி நீ இந்த சொற்பொழிவு, இந்த போதனையை போய் கொடுப்பதற்கு தயாராகிவிட்டாய், ஆகவே நீ செல், உன்னுடைய சேவை பயணத்தை நீ கட்டாயமாக உடனடியாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவனுக்கு சான்றிதழ் கொடுத்து அனுப்பிச்சு வச்சாராம். அப்ப இந்த சகிப்புத்தன்மை, பொறுமை அப்படிங்கிறது சேவையில் உள்ளவர்களுக்கு தேவை. சேவையில் உள்ளவர்கள் அப்படின்னு சொன்னா ஒரு விதத்துல நம்ம எல்லாருமே தாங்க சேவாதாரிஸ், எல்லோருமே தான் சேவையாளர்கள். குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு குடும்ப பெண்ணும் ஒரு சேவையாளர் தானே. குடும்பத்தினர் அனைவருக்கும் அவள் சேவை செய்கிறாள். அலுவலகத்துக்கு போய் தொழில் புரியக்கூடிய ஒரு ஆண்மகனாக இருந்தாலும் சரி, அவரும் ஒரு சேவையாளர் தான். யாருக்கு? தன்னுடைய குடும்பத்தினருக்கு, தன்னுடைய குழந்தைகள், மனைவி, மக்களுக்காக அவர் வந்து வேலை செய்கிறார். அப்ப அவரும் ஒரு சேவையாளர் தான். அப்போ ஒரு விதத்துல தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்ல வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் அவரவர்களுடைய சூழ்நிலையில தன்னை சேவையாளர் என்று புரிந்து கொள்ள வேண்டுமா.
தன்னை சேவையாளர்னு புரிந்து கொள்ளும் பொழுது தனக்குள்ள தானாகவே ஒரு பணிவுத்தன்மையும் வருகின்றது. மேலும் அந்த சகிப்புத்தன்மை அப்படிங்கிற குணமும் மிகவும் அவசியமாக இருக்கு. அவ எவ்வளவு தூரம் நமக்குள்ள அந்த சகிப்புத்தன்மையும் பொறுமையும் இருக்கோ, நம்மால எப்பேற்பட்ட ஒரு கஷ்டங்களையும் நமக்கு சமாளிக்கிற சக்தி அப்படிங்கிறது தானாகவே வந்துடும். எதுவுமே வாழ்க்கையில எனக்கு இது போல ஒரு கஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தாலும் பரவாயில்ல, எந்த விதமான கஷ்டங்கள் வந்தாலும் பரவாயில்ல, என்னால சகிச்சு கொள்ள முடியும், என்னால பொறுத்து கொள்ள முடியும் அப்படின்னு தன்னைத்தானே மனசை இந்த மாதிரி பலவிதமான சூழ்நிலைகளுக்கு தயார் செய்து வைத்துக் கொள்ளணும். அவன்தான் உண்மையாலுமே ஒரு விதத்துல சொல்ல போனால் ஒரு தலைவன். தனக்குத்தானே ஒரு தலைவன், தனக்குத்தானே ஒரு ராஜா அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அதாவது தன்னுடைய மனசிற்கு, தன்னுடைய மனதிற்கு அவன் தலைவனாக ஆகிவிடுகின்றான். அந்த மனம் அவனை அனாவசியமான எண்ணங்களை இழுத்துட்டு போய் அடிமையாக்காது. எவன் ஒருவன் அவனுடைய வாழ்க்கையில இனிமேல் எதிர்காலத்துல என்ன வேணாலும் எப்படி வேணாலும் சூழ்நிலை வரலாங்கிற அந்த ஒரு ஓப்பன் மைண்டட்னஸ், அதாவது ஒரு நல்ல ஒரு திறந்த மனதோட அவன் இருக்கிறானோ அவன் தைரியசாலி, அவன் பலசாலி. அப்போ எப்போ இதெல்லாம் எனக்கு வரக்கூடாது, இதெல்லாம் எனக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள வரும்பொழுது அவன் சின்ன பிரச்சனையை கூட அவன் ரொம்ப பாதிக்கப்பட்டுருவான். ஆகவே இங்க சகிப்புத்தன்மை, பொறுமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்குள்ள வரக்கூடிய எல்லா சூழ்நிலைகளையுமே நாம் அதை நிதானமாக கையாள்வது அப்படிங்கிறது தான். எல்லாமே நமக்கு சகித்து கொள்ளக்கூடிய சக்தி, அந்த பொறுமை சக்தி நம் ஒவ்வொருவரிடமே இருக்கு, இல்லாமலாம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு தருணத்துல நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பல கஷ்டங்களை நீங்க சகிச்சு பொறுத்து அதையெல்லாம் கடந்து வந்திருப்பீங்க. அப்போ உங்ககிட்ட அந்த சக்தி இருக்கு. ஸோ அந்த சக்தியை நம்ம எல்லா நேரத்திலையும் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய திறமை. அப்ப அந்த திறமையை நம்ம வளர்த்து கொள்ளணும். அதுதான் நமக்கு மாபெரும் ஒரு பலம். ஸோ ஆகவே அந்த ஒரு பொறுமை சகிப்புத்தன்மையை நமக்குள்ள வளர்த்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு வழி என்ன அப்படின்னா இந்த தியானம். ஏன்னா அந்த தியானத்துல நம்ம அமரும் பொழுது நமக்குள்ள அந்த அமைதி சக்தியை நாம நிரப்பிக் கொள்கின்றோம். எப்ப நமக்குள்ள அந்த அமைதிங்கிற அந்த ஒரு பொக்கிஷத்தை நம்ம நிரப்பிக்கிறோமோ அப்போ நமக்கு அந்த அமைதி பொறுமையை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மக்கிட்ட ஆல்ரெடி நம்ம சேமிச்சு வச்சிருந்த அந்த அமைதி சக்தி நமக்கு அந்த நிதானத்தை, அந்த பொறுமையை நமக்கு தானா கொடுக்கும்.
நமக்குள்ள அந்த சக்தியை சேமிச்சு வச்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதற்கு ஒரு எளிய வழி, ஒரு அரிய ஒரு அற்புதமான ஒரு வழி என்னன்னு கேட்டால் தியானம் தான். ஆகவே தினமும் அட்லீஸ்ட் ஒரு 3 முறையாவது நம்ம தியானத்துல நம்ம காலை மாலை இரவுன்னு ஒரு 3 நேரத்துல நம்ம வந்து ஒரு 10ல இருந்து 15 நிமிடங்கள் வரைக்கும் அந்த அமைதி மௌன தியானத்துல நீங்க வந்து உட்காருங்க. அதன் மூலமா உங்களுக்குள்ள அந்த அமைதி சக்தியை வந்து நிரப்பிக்கொண்டு தானாகவே நமக்குள்ள அந்த பொறுமை சக்தியும் நம்மால வளர்த்து கொள்ள முடியும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில பல சூழ்நிலைகளை எல்லாருமே சந்திச்சு தான் ஆகணும். ஏன்னா உலக சூழ்நிலை அப்படி போயிட்டு இருக்கு, மனிதர்களுடைய மனப்பாங்கும் மாறிக்கிட்டே இருக்கு. அப்ப நமக்கு தேவையானது இந்த பொறுமை, இந்த சகிப்புத்தன்மை, முக்கியமான சக்தி. இது தியானம் மூலமாக நமக்கு வந்து கிடைக்கும். அதன் மூலமாக நாம் நமக்கு நாமே தலைவனாகவும், மேலும் பலருக்கு நம்ம நல்ல ஒரு தலைவனாக இருந்து நல்ல வழி நடத்தவும் முடியும். அதே நேரத்தில் இந்த உலகத்திற்கே நல்ல ஒரு சேவை புரியக்கூடிய ஒரு சேவையாளராக, பிறருக்கு நன்மை செய்யக்கூடியவராக நாம் இயல்பாகவே வந்து ஆக முடியும். நன்றி. ஓம் சாந்தி.